Ah, this is my friend, हमारा दोस्त. இந்த பள்ளியை பார்க்குறது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி, அவ்வளோ அழகாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். Welcome back to my YouTube channel. நான் இப்போ எங்கே வந்தீங்கன்னா கத்தாருக்கு வந்திருக்கேன். இங்கே ஒரு முக்கியமான ஃபேமஸான பள்ளிவாசல் இருக்குது. ப்ளூ மஸ்ஜித்னு சொல்லுவாங்க, கத்தாரா மஸ்ஜித்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இன்றைக்கு வந்திருக்கேன். இந்த மஸ்ஜித் வந்து ரொம்ப ஃபேமஸான மஸ்ஜித். கத்தாருக்கு வார செலிபிரிட்டியில் வந்து இந்த பள்ளிவாசலுக்கு விசிட் பண்ணாமல் போக மாட்டாங்க, அந்தளவுக்கு ஃபேமஸான மஸ்ஜித். இந்த பள்ளிவாசல் வந்து ஒரு துருக்கி இஸ்தாம்புலை சேர்ந்த ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்டாக வந்து இதை ஆர்கிடெக்சர் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பள்ளிவாசல் மெயினாக வந்து ப்ளூ அண்ட் கோல்டு கலரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. சரி, நாமளும் அந்த பள்ளியை வந்து விசிட் பண்ணி பார்ப்போம், எப்படி டிசைன் ஆர்கிடெக்சர் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. லேட் பண்ணாமல் வாங்க, அந்த பள்ளிக்குள்ளே போய் பார்ப்போம் நாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த பள்ளிவாசல் நாளைக்கு முன்னுக்கு எவ்வளோ டூரிஸ்ட் மாதிரி போகிறாங்கன்னு சொல்லி. இந்த பஸ் வந்து டூரிஸ்ட் மாதிரி இறக்கி போட்டு போகுது. இது ஃபுல்லாக வந்து கத்தாரா எப்படி இருக்கு பாருங்கள். இதுலேருந்து இப்போ நாம் கீழுக்கு இறங்கி போய் பள்ளிக்கிட்ட பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் கீழே போயிட்டுருக்கோம் பள்ளிவாசலுக்கு. இவ்வளோ நேரம் கத்தாரா ஹில்ஸ் அதுக்கு மேலே தான் நின்றோம். கிளைமேட் அவ்வளோ அழகாக இருக்குது. வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு ஏழியா. சரி, இந்த பள்ளிவாசலுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியாவில் இருக்கிற ஒரு ஃபேமஸ் யூடியூபர் ஆல்சோ வந்திருக்கார் இந்த பள்ளிவாசலுக்கு. துருவிராட்டின்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் இயர் வந்து அவரும் வீடியோ எடுத்து போனார். அவர் மட்டும் இல்லை, நிறைய செலிபிரிட்டி இந்த பள்ளிவாசலுக்கு விசிட் பண்ணுவாங்க. கத்தாருக்கு வாராக்கள் வந்து இந்த பள்ளிவாசலுக்கு விசிட் பண்ணாமல் போக மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான பள்ளிவாசல். சரி வாங்க, நம்ம கீழே போயிட்டு மற்ற மற்ற டீட்டெயில்ஸு உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி விசிட் பண்ணி பார்ப்போம்.
இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா பள்ளிக்கு முன்னுக்கு பாருங்கள், என்ன பள்ளி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு முன்னுக்கே இந்த போர்ட் போட்டு வச்சுருப்பாங்க. கத்தாரா மஸ்கியூ இதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு மெட்ரோக்கு எல்லாத்துக்குமே இல்லை போகிறதுக்குரிய இது போர்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் போயிலும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பள்ளி பார்க்குறதுக்கு. இந்த பில்டிங்கில் பாருங்கள், பெயிண்டிங் மரம் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. புறாவெல்லாம் இதுக்குள்ளே வந்து சுற்றிக்கிருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த புறாட டவர் வந்து பக்கத்தில் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த டவரில் புறா இருக்கிறதுக்குண்டே செட் பண்ணி வச்சுருக்காங்க. கிஷன் டவர்ன்னு சொல்லுவாங்க. வெளியால் இந்த கோல்டு கலர் ப்ளூ கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. சரி வாங்க மற்ற சைடு போயிட்டு பார்ப்போம். கைஸ் பாருங்கள், பள்ளிக்கு முன்னுக்கு வந்துட்டேன்னு எப்படி அழகாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி ப்ளூ கலர் கோல்டு கலர்லேருந்து அவ்வளோ அழகாக ஆர்கிடெக்சரில் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் பள்ளி. வேறு மினாரை பாருங்கள், அதுக்கு முன்னுக்கே பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க மினார். அதுவும் கோல்டன் ப்ளூ உள்ள டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெளியால் எவ்வளோ நேரம் பார்த்துட்டோம். வாங்க உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் எப்படின்னு சொல்லி பாருங்கள். நமக்கு பின்னுக்கு நிறைய விசிட்டர்மார் வராங்க. விசிட்டர்மார் வந்துக்கிட்டே இருக்காங்க. இதில் நாங்கள் வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நூறு விசிட்டர்மார் வந்து போயிருப்பாங்க. இதில் அவ்வளோ விசிட்டர்மார் வந்துட்டு இருக்காங்க. சரி வாங்க, நாம் லேட் பண்ணாமல் உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். முன்னுக்கு பிஷன் டவர் தெரியுது. இதுக்கு முன்னுக்கு என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. வாங்க உள்ளுக்கு போவோம். ஓகே, பள்ளியில் என்ட்ரன்ஸில் வந்திருக்கோம். இதில் பாருங்கள், எல்லா லாங்குவேஜ்லேயும் போர்ட் போட்டிருக்காங்க. எந்தெந்த நாடு எல்லாத்தையும் போட்டிக்கு நம்மட ஸ்ரீலங்காட இந்தியாட எல்லாம் இருக்கு. பக்கத்தில் தமிழ்லையும் போட்டிருக்காங்க, சிங்களத்தாலையும் போட்டிருக்காங்க. வாங்க உள்ளுக்கு போங்க எப்படின்னு பார்ப்போம். வா மாஷா அல்லா, பள்ளிக்குள்ளே வேறு மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இப்போ அவடத்தை பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த இந்த பள்ளிக்குரிய விஷயங்கள் இஸ்லாத்தை பற்றி அவடத்தை லேப்டாப்பில் போட்டு காட்டிக்கிருக்காங்க, விசிட்டர் மாதிரி பார்த்துக்கிருக்காங்க. இப்போ இவிடத்தையும் வந்து இப்போ நிறைய விசிட்டர் மாதிரி வருவாங்க, முஸ்லீம் இல்லாதாக்கா நிறைய ஆட்கள் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இவிடத்தை அதை பற்றி சொல்கிறதுக்கு விளக்கப்படுறது விளக்கப்படுத்துறதுக்கெல்லாம் இவிடத்தை இந்த டிவி வச்சுருக்காங்க. இவிடத்தை வந்து விசிட்டர் மாதிரி இதில் இருக்க வச்சு இதில் இந்த டிவியில் எல்லாத்தையும் போட்டு காட்டுவாங்க. அதுக்குரிய ஏற்பாடு தான் இந்த பள்ளிக்குள்ளே இவிடத்தை செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் மார்பிள் டிசைனில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆர்கிடெக்சர் டிசைனில் வந்து ப்ளூ அண்ட் கோல்டில் வந்து அழகாக செஞ்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பள்ளிக்கு நடுவில் இந்த லைட்ரு டிசைனை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. மேலுக்கு வந்து கிட்டத்தட்ட எத்தனை டூம் வச்சுருக்காங்க அப்படி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒன்பது டூம் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது கோல்டு கலரில். பள்ளிக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து கோல்டன் ப்ளூவில் வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து பள்ளிக்குள்ளே வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. கோல்டன் ப்ளூ டிசைனில் இந்த ஆர்கிடெக்சர் டிசைன் வந்து அவ்வளோ அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் வந்து நிறைய பாருங்கள், இந்த குர்ஆன் எழுத்து ஆயத்துல எல்லாம் அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. பெயிண்டிங் கார்லிக் டிசைனில் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. பள்ளி வந்து அவ்வளோ பெருசு இல்லை, மீடியமான டிசைன் தான். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட நிறைய விசிட்டர்மார், நான் வந்ததுலேயே கிட்டத்தட்ட நிறைய விசிட்டர்மார் வந்து போயிட்டாங்க. எல்லாருக்கும் விசிட்டர்மார் வாராக்களுக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கும் ஆட்கள் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நான் முஸ்லீம் வரக்குள்ள டீட்டெயில்ஸ் ஓகே ஓகே இந்த இடத்துல வந்து மேலுக்கு வந்து லேடிஸுக்கு செப்பரேட்டாக ஒதுக்கி வச்சுருக்காங்க. தொழுவுறதுக்கு விசிட்டர்மார் வந்தால் பார்க்குறதுக்கெல்லாம் லேடிஸுக்கு வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பள்ளிக்குள்ளே வந்து இந்த கார்னரில் வந்து இவ்விடத்து இந்த டிவி வச்சுருக்காங்க. நான் முஸ்லீம் வந்தால் இதை பற்றி இஸ்லாத்தை பற்றி டவுட்டுகள் இருந்தால் கொஷின் கேட்குறாங்களுக்கு இதில் டீட்டெயில்ஸ் கேள்விக்கு பதில் கொடுக்குறதுக்கு இந்த டிவி வச்சுருக்காங்க. கைட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்தால் இந்த பள்ளியை பற்றி இஸ்லாத்தை பற்றி விளக்கப்படுத்துவாங்க. இதில் முன்னுக்கு ஆர்கிடெக்சரெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. கோல்டன் ப்ளூவில் செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. சரி வாங்க, நம்ம அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். இதில் வந்து பாருங்கள், குர்ஆன் டிசைன் முன்னுக்கு மெம்பருக்கு முன்னுக்கு எழுதி வச்சுருக்காங்க. மெஹ்ராப் பக்கத்தில் செட் பண்ணி கார்லிக் டிஸ் கிராஃபிக் டிசைனில், அதாவது கார்லிக் கிராஃபிக் டிசைனில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வந்து மெஹ்ராப் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜும்மா நடக்க போகுது. இமாம் அந்த குத்துபா செய்கிற இடம் வந்து இதான் வச்சுருக்காங்க.
और भाई इस मस्जिद का ये मेहराब देखें,
இவ்விடத்து ஃபுல்லாக குர்ஆன் ஓதுறதுக்கண்டே வந்து முன் வரிசையில் அப்படியே வச்சிருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி லைனில் வந்து. இதில் நான் முஸ்லீம் வந்தால் இப்படித்தான் எல்லா இடத்தையும் டிவி லேப்டாப் வச்சுருக்காங்க. அவடத்திருந்து வாங்க சொல்கிறது, தொழுகிறது, பள்ளியை பற்றி இஸ்லாத்தை பற்றி விளக்குவாங்க. அவங்க அதை டீட்டெயில்ஸாக பார்க்கலும் ஒதுவெடுக்கிறதையும் வந்து அதில் எல்லாத்தையும் டீட்டெயில்ஸாக சொல்லுவாங்க. அதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளையிலும். இப்போ எல்லாத்தையும் பள்ளிக்குள்ளே பார்த்துட்டோம். வாங்க வெளியில் போவோம். வெளியில் போயிட்டு மற்ற இடங்களை இந்த கத்தாரா கல்ச்சுரல் வில்லேஜில் கொஞ்சம் சுற்றி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வந்து பள்ளியை பார்த்து போட்டு வந்து ஷூவை போட்டுக்கிட்டிருக்கோம். பின்னுக்கு பாருங்கள், ஃபுல்லாக இப்போ நிறைய விசிட்டர் மாதிரி வந்துட்டு இருக்காங்க. ஆஹா, வீடியோவில் ஷூவை காட்டுன்னு நினைக்காதுங்க. ஷூவை கட்டிக்கிட்டு வெளியே கத்தாரா கல்ச்சுரல் வில்லேஜில் பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதையும் போயிட்டு முன்னுக்கு பார்ப்போம். இப்போ சரியாக டைம் வந்து பத்து மணி, வெள்ளிக்கிழமை பத்து மணி. இதையும் பார்த்துட்டோம் பள்ளியை. கத்தாரில் இருக்கீங்கன்னா கட்டாயம் இந்த பள்ளிக்கு வரலன்னு சொல்லி சொன்னால் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு பெச்சுலர்மாருக்கு வாரத்துக்கு டைம் இல்லாமல் இருக்கும், வாகன வசதி இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த சான்ஸுகளை மிஸ் பண்ணிடாதங்க. இந்த இடங்களுக்கு ஒரு நாளைக்கு அது லீவ் எடுத்து லீவ் கிடைக்கிற டைமில் கட்டாயம் இப்படிப்பட்ட இடங்களை பள்ளிகளை விசிட் பண்ணி பாருங்கள். வெளிநாட்டிலிருந்து, அதாவது யூரோப்பில் எல்லா நாடுலேயும் இருந்து இந்த பள்ளியை பார்க்குறதுக்கு நிறைய விசிட்டர்மார் வராங்க. நம்ம கத்தார்லேருந்து இந்த பள்ளியை பார்க்கலன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தமே இல்லை. சரி, கட்டாயம் டைம் இருந்தால் விசிட் பண்ணி பாருங்கள். சரி வாங்க, நாம மற்ற இடத்துக்கு போய் பார்ப்போம்.
इंस्टा पे फोटो
ஓகே கைஸ், இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து நம்மளோட பழைய தோஸ்த் மிஸ்டர் சான்வீர் ஆலம் இவர் விட்டா நமக்கு வேறு ஆள் இல்லை வீடியோ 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 எடுக்கிறதுக்கு.
नाम नाम से अच्छा तो तुम नाम से अच्छा तो चैनल चैनल का नाम ले दिया करो।
ஆனால் இவர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார், வீடியோ எடுக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி தருவார். இவரை யூடியூப் சேனல் வந்து explore Empires, right?
Explore empires. कितने दिन हो गए तुम्हें साथ में रहते अब तक तुम्हें नाम याद नहीं हुआ और मुझे याद है fairoosview.
Explore Empires Fairoosview. இவரை யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்ப்ளோர் எம்பைரிஸ். இப்போ இவரை யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த பள்ளிக்கு வந்து சுற்றி பார்க்குறதுக்கு பள்ளியை பார்த்தாச்சு.
How's your experience this masjid?
Wonderful. It's wonderful. It's so very beautiful. And if you want, you can visit. If you are living in Qatar and you never ever visit this mosque, so please come and enjoy this moment of your life.
கட்டாயம் கத்தாரில் இருக்கீங்கன்னு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படியாவது ஒரு வாட்டி சான்ஸ் கிடைச்சா இந்த இடத்துக்கு விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய ஆட்கள் யூ யூரோப்பில் நிறைய கண்ட்ரியிலேருந்து எவ்வளோ செலவழித்து வராங்க. நம்ம கத்தார்லேருந்து பார்க்கலண்டா எப்படி என்ன? கட்டாயம் டைம் கிடைச்ச ஒரு வாட்டி வந்து பாருங்கள். எல்லாருக்கும் Muslim, non Muslim, yes
And don't forget to visit this mosque. And don't forget to subscribe his, his channel. He's a very good guy.
his channel also கண்டிப்பாக எல்லாரும் விசிட் பண்ணி பாருங்கள்.
<laughs>
முஸ்லீம் நான் முஸ்லீம் எல்லாருக்குமே வரையிலும், நான் முஸ்லீம் வந்தாலும் கைட் பண்ணுறதுக்கு ஆட்கள் வச்சுருக்காங்க உள்ளுக்கு. கட்டாயம் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். சரி, இந்த katara கல்ச்சுரல் வில்லேஜ் ஒரு வாட்டி சுற்றி பார்ப்போம் வாங்க. போயிட்டு பின்னுக்கு பள்ளி தெரியுது பாருங்கள். பள்ளியை பார்த்தாச்சு. இப்போ அப்படியே katara கல்ச்சுரல் வில்லேஜையும் சுற்றி பார்ப்போம். இந்த பள்ளிக்கு வந்தால் இதையும் பார்க்காம போகலாம், அதையும் பார்த்துட்டு அப்படியே போவோம். நீங்கள் பள்ளியை பார்த்து போட்டு அப்படியே முன்னுக்கு வந்தீங்கன்னா Qatar Arab post stamp museum இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரீ என்ட்ரி தான். அப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஓல்டு கல்ச்சுரல் பழைய பில்டிங் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்த பாருங்கள், சைட்டில் வந்து இந்த தண்ணியெல்லாம் ஓரத்துக்கு வச்சுருப்பாங்க. இந்த ஏரியாவை இந்த பில்டிங்கில் கொஞ்சம் சூடு டைமில் வந்து கூலாக்குறதுக்கு மாதிரி இந்த தண்ணியில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, மற்ற சைட்டுக்கு போயிட்டு பார்ப்போம் அப்படியே எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக எல்லா பக்கமும் இந்த தண்ணி சைட்டில் ஓடிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே இருக்குது. இந்த தண்ணி இருக்கிறதால கொஞ்சம் சூடு டைமில் கூலாக இருக்குது. katara கல்ச்சுரல் வில்லேஜுக்கு வந்தீங்கன்னா இந்த தண்ணி ஃபுல்லாக வந்து எல்லா பில்டிங்லேயும் சைட்டில் வந்து வச்சுருப்பாங்க. இந்த ஏரியா, இந்த என்வாயர்மெண்ட், இந்த வில்லேஜ் ஏரியாவை வந்து ஃபுல்லாக கூலாக்குறதுக்கு வந்து இந்த தண்ணி சிஸ்டம் வந்து அப்படியே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லா பில்டிங்லேயும் வந்து இந்த வில்லேஜுக்குள்ளே, அதாவது katara கல்ச்சுரல் வில்லேஜுக்குள்ளே வந்து இந்த ஏரியாவுக்குள்ளே உங்களுக்கு பார்க்கலும் வந்தால் மிஸ் பண்ணாமல் கட்டாயம் இதையும் பாருங்கள்.
Je crois qu'il y a un truc, euh, un musée de photos là, à côté de l'œuvre.
On va pas faire tous les musées.
Oui, mais sinon, on peut acheter des photos.
एक क्लिप में हटने के लिए आवाज़।
وقدرته. فإذا جاء وعد ربي جعله دكاء وكان وعد ربي حقا. وهذه القصة تعالج فتنة الملك ولزوم إقامة العدل في البلاد ونصرة المظلوم وقمع أهل الفتنة والشر والفساد. فاتقوا الله.
ஓகே கைஸ், நம்மளுக்கு தொழுதாச்சு.
नमाज तो पढ़ लो भाई,
சும்மா தொழுது முடிஞ்சு அப்படியே ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து வெளியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொழுவிட்டு வந்துட்டாச்சு.
एक्साइटेड हो ना?
காலையில் ஏழு மணிக்கு வந்து ஏழு மணிக்கு கித்தனை பஜே ஆயா தமிழ்?
हम सात आठ बजे तक आ गए थे यहाँ पर।
ஆ காலையில் எட்டு மணிக்கு வந்தோம். இப்போ வீடியோ எல்லாத்தையும் எடுத்து பள்ளியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு தொழுதுட்டு ஜும்மா முடிச்சுட்டு வெளியாகிட்டு இப்போ பதினொன்று ஐம்பத்தி மூணாவது. இப்படி ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு போட்டு அங்கேருந்து வெளியாகும். Which restaurant we will go today?
हाँ, you know better than me, I will go with you, no problem.
Okay இன்ஷால்லா we will go good restaurant, we will eat இன்ஷால்லா. போகிற வழியிலே நம்ம டிசைட் பண்ணோம் எந்த ஹோட்டலுக்கு போகிறோன்னு சொல்லி போய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து முடிச்சுட்டு வெளியாகும். வாங்க போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்து போட்டு பள்ளியில் தொழுவிட்டு அப்படியே ஹோட்டலுக்கு சாப்பிட வந்துட்டோம். பிரியாணி ஆர்டர் பண்ணிக்கோம். பிரியாணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஓகே, ஃபைனலி நம்மளோட பிரியாணி வந்துட்டு ஹைதராபாத் பிரியாணி, அது கூட ஸ்வீட்டு, அச்சாறு, மற்றது தயிர் சலாது வச்சுருக்காங்க.
अपने फ़ोन से बनाया है
எடுப்போம், சாப்பிட்டு போவோம்.
तो स्टैंड पे लगा के, जिससे हम जो है ना बाद में म्यूजिक लगा के डाल देते हैं।
ஓ வாவ், சுட சுட போக கிளம்புது.
क्या हो गया?
நம்மளோட ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணி கொட்டி குடிக்கிறார் நம்மளோட நண்பர். ஆ ஹைதராபாத் பிரியாணினா
हाँ।
ஹைதராபாத் பிரியாணி ஆர்டர் பண்ணோம். சிக்கன் கிரேவி, சால்னா, ஸ்வீட் தந்துருக்காங்க. பிரியாணி ஓகே, அவ்வளோ இதுங்கிறதுக்கு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி சாப்பிட்டுட்டு வெளியாகிட்டோம். நானும் நம்முடைய ஷான்வீர் பாயும். இப்போ வந்து கத்தாரா கல்ச்சுரல் வில்லேஜுக்கு இன்றைக்கு காலையில் போனோம். வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு போனோம். ஏழு மணிக்கு போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ஜும்மா சொல்லிவிட்டு அங்கேருந்து வெளியாகி பசி வந்துச்சு, சாப்பிட்டு போட்டு ஹைதராபாத்து பிரியாணி சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. அதையும் சாப்பிட்டுட்டு வெளியாகிட்டோம். கத்தாரா கல்ச்சுரல் வில்லேஜில் இருக்கிற பள்ளிவாசல் வந்து டூரிஸ்ட் பிளேஸ், ரொம்பவும் ஃபேமஸான ஒரு பிளேஸ் வந்து. அதில் புளூ மஸ்ஜித்ன்னு போட்டிக்கு கத்தாரா பள்ளிவாசல் சொல்லுவாங்க. அங்கே போய் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வெளியாகிட்டோம். கட்டாயம் இந்த பள்ளிக்கு நீங்கள் விசிட் பண்ணலண்டா விசிட் பண்ணி பாருங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரும். பாய் பாய்.